அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வெளிவந்த அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் சதி முரளி என்ற படமாகும். இப்படத்தினை கோவை சென்ட்ரல் ஸ்டுடியோஸ் என்னும் சபா பிலிம்ஸ் தயாரித்திருக்கிறது. கதை வசனத்தை டி சி வடிவேல் நாயக்கர் என்பவர் எழுதியிருக்கிறார். பி என் ராவ் அவர்கள் இயக்கியிருக்கிறார். அப்போது பூலோகத்தில் சைவ மதப்பிரிவிற்கும் வைணவ மதப்பிரிவிற்கும் மக்களிடையே சண்டை நடக்கிறது. இதனை தடுக்க பல முனிவர்கள் ஒன்று சேர்ந்து சிவபெருமானையும் விஷ்ணு பெருமானையும் சந்திக்க வருகிறார்கள். அவர்களை தடுத்த நாரதர் இவர்களுக்கு ஒரு முடிவு காணத்தான் சிவபெருமான் தன் மனைவி சக்தியின் பெயரில் பாதியை சதி என்ற விதியின் கீழ் சீனு என்ற தாழ்த்தப்பட்ட குழந்தையை உருவாக்குகிறார். உடனே விஷ்ணு பெருமான் தனது கிருஷ்ண அவதாரத்தில் பயன்படுத்தப்பட்ட புல்லாங்குழலிலிருந்து முரளி என்ற பெண் குழந்தையை உருவாக்கி உயர்ந்த சாதி குடும்பத்தில் பிறக்க வைக்கிறார். இந்த இரண்டு குழந்தைகளும் வளரும் பொழுது ஒருவரை ஒருவர் சந்தித்து கொள்கின்றனர். அதாவது சிறு வயதிலேயே ஒருவர் மீது ஒருவர் அன்பு செலுத்தி விளையாடிக் கொள்கின்றனர். வயது வந்ததும் இருவரையும் அவரை சுற்றி உள்ளவர்கள் பிரிக்கிறார்கள் சாதி என்ற பெயரை வைத்து. அந்த பிரிவு இருவருக்கும் தீவிரமாகவே காதலை வளர்க்கிறது. இருவரும் ஒருவரை ஒருவர் சந்திக்கப்படும் இன்னல்கள், அப்படியே மீறி சந்தித்தாலும் சமூக மக்கள் தரும் தண்டனைகள், அதனையும் வென்று அவர்கள் சந்திக்கும் அவமானங்கள் என்று கண்ணீரை விடும் இந்த காதல் ஜோடி இறந்து போகவே முடிவெடுக்கிறது. இருவரும் இறக்க தயாராகும் பொழுது சிவபெருமானும் கிருஷ்ண பகவானும் தோன்றி அவர்களை சேர்த்து வைக்கிறார்கள். சைனவம் வைணவம் பிரிவிற்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைப்பதுடன் சாதி கொடுமை கூடாது, இதற்காகவே இவர்களை படைத்து உங்களுக்கு உண்மையை உணர்த்தினோம் என்று சொல்லிவிட்டு மறைகிறார்கள். இவ்வாறாக இந்த கதையை நாரதர் சொல்லி முடிப்பதில் படம் முடிகிறது. அன்றைய வெற்றிப்பட கதாநாயகன் எம் கே ராதா அவர்கள் சீனு என்ற தாழ்த்தப்பட்ட இனத்து காதல் நாயகனாக நிறைவான நடிப்பை வழங்கியிருப்பதாக தகவல்கள் இருக்கின்றன. இளம் வயது சீனுவாக டி ஆர் மகாலிங்கம் அவர்கள் மிக அற்புதமாக நடித்திருப்பதாகவும் அவரே பாடியும் இருப்பதாகவும் தகவல்கள் இருக்கின்றன. இப்படத்தில் கதாநாயகி எம் ஆர் சந்தானலட்சுமி தான் போற்றக்கூடிய நடிப்பை வழங்கியிருப்பதாக தகவல்கள் இருக்கின்றன. எப்படி என்றால், முரளி என்ற உயர் சாதி பெண்ணாக கதாநாயகியாக ஒரு நடிப்பும், இதில் கிருஷ்ண பகவானாக ஒரு நடிப்பும் என்று இரண்டு வேடங்களை மிக அற்புதமாக நடித்திருக்கிறார். இரண்டு வேடங்களுக்கும் வித்தியாசமான நடிப்பை வழங்கியவர் தனது உடல் மொழி நடிப்பிலும் ஒப்பனையிலும் மிகப்பெரிய வித்தியாசத்தை வெளிப்படுத்தி அனைவரையும் வியக்க வைத்திருக்கிறார் எம் ஆர் சந்தானலட்சுமி அவர்கள். இந்த சதி முரளி திரைப்படத்தில் இன்னொரு முக்கியமான நட்சத்திரம் சிறப்பு வேடத்தில் நடித்திருக்கிறார். அவர் வேறு யாருமல்ல, பின்னாளில் குணச்சித்திர வேடத்தில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற சொந்த குரலில் பாடி வென்ற எஸ் வரலட்சுமி அவர்கள்தான் இப்படத்தில் இளம் வயது முரளி கதாநாயகி பெண்ணாக நடித்திருக்கிறார். சத்யபாமா என்னும் வேடத்தில் டி ஏ மதுரம் அவர்கள் இப்படத்தில் நடித்துள்ளார். கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் இல்லாமல் டி ஏ மதுரம் தனியாக நடித்த படங்களுள் இந்த படமும் ஒன்று. இப்படத்தில் காளி என் ரத்னம் அவர்களுடன் சேர்ந்து இவர் சாமி வந்து ஆடும் காட்சி மிகவும் சிறப்பாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர்களுடன் அன்றைய வெற்றி நட்சத்திரங்களான பி எஸ் ஞானம் மற்றும் பி ஜி வெங்கடேசன் ஆகியோரும் முக்கிய கதாபாத்திரங்களில் தோன்றி இந்த சதி முரளி திரைப்படத்திற்கு கூடுதல் பலங்களை பெற்று தந்திருக்கிறார்கள். அன்பான நேயர்களே, இந்த விவரங்களை தவிர வேறு எந்த விவரமும் எமக்கு கிடைக்கவில்லை. கிடைத்த விவரத்தினை அப்படியே இங்கு தெரிவித்து விட்டோம். அது மட்டுமன்றி இப்படத்தில் பணிபுரிந்த இதர தொழில்நுட்ப கலைஞர்களின் விவரம் நமக்கு கிடைக்கவில்லை. அது மட்டுமன்றி இந்த திரைப்படம் எத்தனை அடியில் எடுக்கப்பட்டது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு எந்த நாளில் வெளியிடப்பட்டது என்ற தகவலும் நமக்கு கிடைக்கவில்லை. ஆக மொத்தம் தமிழ் சினிமாவில் சாதி காதலை முதன் முதலில் சொன்ன படமாகவும் காதலர்களின் பிரிவை மிகவும் அழுத்தமாகவும் சொன்ன முதல் தொடக்க படமாகவும் இந்த சதி முரளி திகழ்ந்திருக்கின்றது என்பதே உண்மை. இதுவரை இந்த சதி முரளி திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து கலைநேச நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நீங்களும் அவற்றை பார்த்து உங்களின் கருத்துக்களை வழங்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.